ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். BT/BRTE பணி நியமனம் தொடர்பான மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியே இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் நிறைய தேர்வுகள் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, இந்த BT/BRTயினுடைய provisional selection list, revised provisional selection லிஸ்ட்டில் வெளியிட்டாங்க. பணி நியமனம் எப்போது நடைபெறும் அப்படின்னு மாதிரி தொடர்ந்து கேட்குறீங்க. எப்போது பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வந்து பார்த்தோம்னா ரிவைஸ்டு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. மெயினாக இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் வித்ட்ரா பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது நம்ம யாருக்கும் தெரில. அவங்க திரும்ப வெளியிட்டாங்கன்னா தான் நமக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்போ பணி நியமனங்கள் மேற்கொள்வாங்க அப்படின்னா, இந்த மாதம் ஏப்ரல் மாதத்தினுடைய இறுதியில் பணி நியமனங்கள் மேற்கொள்ளப் போவதாக தகவல்கள் வெளியாக இருக்குது. இந்த மாத கடைசியிலேயே முதல்வர் கையால் பணி நியமன ஆணை BT/BRTக்கு வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான தகவலும் கிடச்சிருக்கு. நம்ம அதாவது கடைசி வாரத்தில், இந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்தில் கண்டிப்பாக BT/BRTயினுடைய பணி நியமனங்களை எதிர்பார்க்கலாம். அதில் எந்த மாற்றங்களும் இல்லை அப்படின்னு தகவல்கள் வெளியாக இருக்குது. மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.